அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் எழுதிய வெள்ளைச் சேவலும் தங்கப் புதையலும் அப்படிங்கிற கதையை தான் கேட்க போகிறோம். ஒரு பணக்காரருக்கு கலயம் நிறைய தங்க காசு புதையல் கிடைத்தது. அந்த ஊர்க்காட்டின் தரை அப்படி. பூர்வீகத்தில் அந்த மண்ணில் அரண்மனைகள் இருந்ததாகவும் வசதியான ராஜ குடும்பங்கள் வாழ்ந்ததாகவும் மக்களிடம் கதைகள் உண்டு. வீடு கட்ட வானக்கால் தோண்டும் போதோ கலப்பை கட்டி முங்க உழும்போதோ இப்படி பூமி புதையலோடு சிரிக்கும். சுற்றுமுற்றும் பார்ப்பார்கள், யாராவது பார்க்கிறார்களா என்று. யாரும் இல்லாவிட்டால் உழுவதை நிறுத்திவிட்டு முங்க உழும்போது கட்டும் கல்லை அவிழ்த்து அந்த இடத்தில் அதையே ஒரு அடையாளமாக வைத்துவிட்டு வேறு இடத்தில் உழ ஆரம்பிப்பார்கள். உழவுதான் ஓடுமே தவிர மனசு தவித்து கொண்டு இருக்கும். குறிப்பிட்ட நேரத்தை ஒப்பேத்திவிட்டு ஏரை மட்டும் நிலத்தில் விட்டுவிட்டு கேட்கிறவர்களுக்கு ஏதேனும் பொருத்தமான ஒரு சாக்கை சொல்லிவிட்டு மாடுகளுக்கு பத்தி கொண்டு வந்து தொழுவத்தில் கட்டிவிட்டு வீட்டுக்குள் வந்தால், என்ன மாட்டுக்கு கூளம் கூட போட வரீங்க என்று மனைவி கேட்பாள். என்ன சீக்கிரமாக வந்துட்டீங்க, உடம்புக்கு சரியில்லையா என்று கேட்பாள். அவர் மனைவியை பார்த்து சிரிப்பார். என்ன சிரிப்பு மானம் என்பது போல பார்ப்பாள். இந்த மூதியிட்ட சொல்லலாமா வேணாமா, முத காரியம் ஊரெல்லாம் கிடுகட்டி அடிச்சிருவாளே, சரியான ஓட்டவாயாச்சே, என்ன செய்ய எனது மனசுக்குள் மருகுவார். சமயம் ஏற்படும் போது சொல்லலாம் என்று பல்லை கடித்து கொண்டு மனசை இறுக்கிக் கொள்ளுவார். படுவேகமாக கொஞ்ச தூரம் ஓடிவிட்டு வந்தால்தான் சரியாகும் போல. பானையடிக்கு போய் தலைவலியா மளமள என்று ஒரு 10-15 போகினி பச்சை தண்ணீரை மொண்டு மொண்டு ஊற்றி கொண்டார். பக்கத்து ஊருக்கு ஏதாவது சோழி இருக்காம இந்நேரம் குளிக்க மாட்டாரே என்று மனைவிக்கு யோசனை. சரி சரி, கிளை மேலே ஆடினாலும் துட்டு வாங்க தரைக்கு வந்துதானே ஆகணும் என்று நிதானப்படுத்தி கொண்டாள் வீட்டுக்காரி. தலையை துவட்டி வேட்டியை மாற்றிக்கொண்டவர் அடுப்பங்கூடத்துக்குள் வராமல் வீட்டுக்கு பின்னால் மேயும் கோழிகளை போய் பார்த்து கொண்டிருந்தார். சனிக்கிழமை சனிக்கிழமை தானே கோழி அடிக்கிறது, இன்னைக்கு புதன்கிழமை தானே, அதுக்குள்ளே கோழிக்கறி ஆசை வந்துட்டதா என்று நினைத்து கொண்டு, என்ன அங்கே போய் மேயிற கோழிகளை பார்த்துக்கிட்டு என்ன கேட்டுக்கொண்டே அவர் பக்கம் போகிறாள். வெள்ளைச்சேவல் எங்கே என்று கேட்கவும், என்னத்துக்கு இப்போ வெள்ளைச்சேவல், புதையல் கிதையல் தட்டுப்பட்டிருக்கா என்று கேட்கவும், இவர் பளிச்சென்று திடுக்கிட்ட மாதிரி அவள் முகத்தை பார்க்கவும், இவர் சிரிக்க அவள் சிரிக்க, அட ஒன்றுமில்லை, ஒருவேளை புதையல் கிடைச்சிட்டதான்னு வச்சுக்க, அந்நேரத்துக்கு வெள்ளைச்சேவலை போய் தேடணுமே, இப்போவே தயார் பண்ணி வச்சுக்கிட்டா நல்லது இல்லையா என்று கேட்கிறார். இவள் புதையல் தானே நமக்கு கட்டாயம் கிடைக்கும் என்று இலக்காரமாகச் சொல்ல, அட கோட்டிக்காரி, அப்படியா நினைக்க, பார்த்துக்கிட்டே இரு என்று சொல்லிட்டு வெள்ளைச்சேவல் கண்ணுக்கு தட்டுப்பட்டதும் போய் நார்க்கட்டிலில் படுத்துக்கொண்டு பகல் கனவு காண ஆரம்பித்து விட்டார். தீபம் பொருத்தியதும் எழுந்திருத்து அடுப்படிக்கும் பட்டாசாலைக்கும் கையை பின்பக்கம் கட்டிக்கொண்டு லாத்தலாக நடந்து கொண்டே இருந்தார். வட்டிலையும் செம்பில் தண்ணீரையும் கொண்டு வந்து வைத்ததும், என்ன சாப்பாடு இன்னைக்கு என்று சொல்லிக்கொண்டே உட்கார்ந்தார். வெதுவெதுப்பான குதிரைவாலி பருக்கை பொழு பொழு என்று வட்டிலில் விழுந்தது. மனசுக்குள் இவர், எதையெல்லாமோ சர்க்காரில தடை பண்ணுதான், இந்த குதிரைவாலி சோத்துக்கு ஒரு தடை போட மாட்டேங்கான என்று நினைத்து கொண்டார். பருப்பு கறி ஊற்றி சொட்டு நல்லெண்ணெய் விட்டாள். ரசத்தை கொண்டா என்றார். பல்லை கடித்து கொண்டு ரசத்தை தாராளமாக விட்டதும் பிசைந்து பிழிந்து பிழிந்து ஒரு உருண்டைக்கு ஒரு சுண்டைக்காய் வத்தலை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு வட்டிலோடு ரசத்தை எடுத்து குடித்தார். மறுசோறு வாங்கி கொள்ளவில்லை. போதும் என்று எழுந்து கொண்டார். பொட்டியாருக்கு இன்னைக்கு சோறு செல்லலை, இருக்கட்டும் என்னதான்னு பார்ப்போம் என்று பொண்டாட்டி சொல்லி கொண்டாள். சோறு மாத்திரமா செல்லலை, தூக்கமும் பிடிக்கலை அவருக்கு. சுருக்கி வைத்த தீபம் ஒரு புள்ளி போல எரிந்து கொண்டு இருந்தது. நேரம் நகர்ந்து கொண்டு இருந்தது. யார் முதலில் கண் அசந்தார்கள் என்று தெரியவில்லை. குறிப்பிட்ட நேரத்தில் பொட்டியார்தான் பசக்கென்று முழித்து எழுந்தார். வெளியில் வந்து வானத்தில் வெள்ளிகளை சரிபார்த்தார். ஒண்ணுக்கு இருந்தார். பானையடிக்கு போனார். மேல் துண்டை தண்ணீரில் நனைத்து அளவு தெரிந்து பிழிந்தார். படல் மேல் உட்கார்ந்து தூங்கிக் கொண்டு இருந்த வெள்ளைச்சேவல் மேலே பக்குவமாக போட்டதும் அதுக்கு இயல்பான கூக்குரல் எழுப்புவதை மறந்து அமைதி காத்தது. அப்படியே சுருட்டி கொண்டு கொட்டு மண்வெட்டியை எடுத்து தோளில் சாத்தி கொண்டு சத்தமில்லாமல் நாதாங்கியை நீக்கி கதவை பொன்னம்பலம் போல திறந்து அதை படிக்கு சாத்திவிட்டு படியிறங்கினார். பெத்தனாச்சியா என்று மனசுக்குள் சொல்லி கும்பிட்டு கொண்டார். பார்வதி அம்மன், காளியம்மன், பிள்ளையார் என்று கோயில்களை கடக்கும்போது மனசுக்குள் நினைத்து கும்பிட்டு கொண்டார். வர வர இருட்டுக்கு கண் பழகி கொண்டது. சுவர் கோழிகளின் சத்தத்தையெல்லாம் கடந்து வெள்ளிகள் தந்த வெளிச்சத்தில் வேகமாக நடந்தார். காட்டுக்கு வந்ததும் ஒரே அருக்கு. யாராவது பெறத்தாழ வருகிறார்களா என்று திரும்பி பார்த்தபோது வர மாதிரிதான் தெரிந்தது. அப்பப்போ நின்று கவனித்தார். ஏ பாதகத்தி, இவளில்லா சிரித்து கொண்டார். அவளும் சிரித்து கொண்டே வந்தாள். ஏ பாவி மனுஷா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லப்படாதா? நானும் சேர்ந்தே வந்திருக்கலாம்ல என்றாள் வீட்டுக்காரி. இது என்னதுரி வாச்சாத்தா? யோசனைக்காரி தான் கொட்டு மம்முட்டியை விட வாச்சாத்து தான் தோண்ட வழி. தனியாக வர்றமில்லா?
பேய்க்காச்சு ஆளுக்கோ ஆச்சு. பேயை ஜெயிக்க மட்டும் இல்லை, ஆளை ஜெயிக்கவும் இரும்பு வேணுந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தோண்டினார்கள். ஒரு சர்வ பானை கிடைத்தது. அதனுள் தங்க காசுகளும் நகைகளும் இருந்தன. சேவலை எடும் பத்திரம் அவள் பிடித்து கொள்ள, இவர் சேவலின் தலையை துண்டித்து இரத்த பலி காண்பித்து புதையல் இருந்த பள்ளத்தில் சேவலை போட்டு மூடினார்கள். புதையல் வீடு வந்து சேர்ந்தது. அதுக்கு பிறகுதான் அந்த மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்தன. எந்த வீட்டுக்குள்ளெல்லாம் லட்சுமி தேவி நுழைந்தாலோ அந்த வினாடியில் இருந்து அந்த வீட்டார்களின் முகம் காண்பித்து கொடுத்துவிடும். தொங்க போட்டுக்கொண்டு நடந்த தலைகள் நிமிர்ந்துவிடும். யாரையும் எதிர்கண் பார்ப்பார்கள். கும்பிடு போட்டால் தலை மட்டும் அசைப்பார்கள். லட்சத்தில் சிலர்தான் தகர வீட்டு தொரசாமி நாயக்கர் போல விதிவிலக்காக இருப்பார்கள். புதையல் கிடைத்த நாளிலிருந்து வீட்டுக்காரியின் நச்சரிப்பு தாள முடியலை. இனி எத்தனை நாளைக்கு தான் இப்படி வெறுங்கழுத்தோடு இருப்பேன், வெறுங்கழுத்தோடு என்று அழுத்தி சொன்னாள். அடியே கோட்டிக்காரி, நகை செய்ய துட்டு எங்கேருந்து வந்ததுன்னு யாரும் கேட்டால் என்ன பதில் சொல்லுவ? பிறகு எப்பத்தான் நகை செஞ்சு போட்டுக்கிறது? செத்ததுக்கு பிறகா? பொறு பொறு, உனக்கில்லாத நகையா என்று செல்லங்கொஞ்சுவார். வீட்டில் எல்லாரும் அசந்து தூங்கிய பிறகு இவர்கள் ஒருவர் மாத்திரம் விளக்கை எடுத்துக்கொண்டு அரங்கு வீட்டுக்குள் வருவார்கள். அங்கே நாலு முக்குகளிலும் ஆள் உசரத்துக்கு வரிசையாக அடுக்கு பானைகள் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கியிருக்கும். முத்தாத்தா காலத்து பானைகள். தூர போட மனசு வராமல் அப்படி அடுக்கி வைத்திருப்பார்கள். பெரும்பாலான பானைகளில் ஒன்றும் இருக்காது. பெட்டி வகைகள் புழக்கத்துக்கு வராத காலம். எப்பவாவது நல்லதுகளுக்கு உடுத்திக்கொள்ள என்று வைத்திருக்கும் சேலை துணிமணிகள் எல்லாம் அந்த அடுக்கு பானைகளுக்குள்தான் வைத்து கொள்கிறது. ஒவ்வொரு முக்கிலும் உள்ள பானை அடுக்குகளுக்கும் கீழாக கீழ்ப்பானை என்று உண்டு. பூமியை தோண்டி ஒரு பானையை பதித்து வைத்திருப்பார்கள். அதற்கு மூடியாக ஒரு சதுரக்கல் அல்லது பலகையை பதித்து அதன் மேல் பெருமனை, அதுக்கு மேல் அடுக்கு பானையின் முதல் பானை. புதைக்கப்பட்ட பானைதான் அந்த காலத்து பாதுகாப்பு பெட்டகம். இவற்றில் யாருக்கும் தெரியாமல் வைக்கப்படும் பூசணங்கள் பூசணம் பத்தி போவதும் காலவசத்தால் அப்படியே புதிந்து போய் யாருக்கோ புதையலாக கிடப்பதும் உண்டு. பொட்டியாரும் மனைவியும் கொண்டு வந்த தங்க நாணயங்களையும் நகைகளையும் அந்த புதை பானையில் கொண்டு வந்துதான் ராவோடு ராவாக வைத்தார்கள். சமயம் வாய்க்கும்போது எல்லாம் யாருக்கும் தெரியாமல் எடுத்து பார்ப்பதும் தடவி பார்ப்பதும் அதேபடிக்கு வைத்து விடுவதும் நடந்து கொண்டு வந்தது. பழுத்த மாம்பழத்தை எவ்வளவு நேரம்தான் முகர்ந்து பார்ப்பதும் மோவாயில் வைத்து தடவுவதும் பார்த்து கொண்டு இருப்பது. ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு கழுத்தில் பொண்ணுக்கு வீங்கி என்ற நோய் வந்துவிட்டது. வழக்கமாக அது குழந்தைகளுக்குத்தான் வருமாம். அதை பார்த்தவர்கள் சொன்னது, யார்கிட்டையாவது ஒரு வாரம் 10 நாள்னு ஒரு தங்கச்சில்லி சங்கிலி வாங்கி போட்டுக்கோ, சரியா போயிரும். அடுக்கு பானைக்குள்ள மலை போல தங்கம் கிடக்கும்போது ஊராரிட போய் என்னத்துக்கு தங்கச் சங்கிலியை தொண்ணாந்துக்கிட்டு இருக்கணும் என்று பொட்டியாரின் பல்லை கடித்து கொண்டு கிசுகிசுத்தாள். நியாயந்தான் நியாயந்தான், அதென்ன நினச்சவுடன் திட்டிக்கிற காரியமா? அன்றைக்கு அதில் இருந்த ஒரு 5-6 தங்க நாணயங்களை எடுத்து முந்தி தலைப்பில் முடிந்து கொண்டாள். எதுக்கு என்று கேட்டதுக்கு தலைக்கடியில் வச்சு படுத்து கிடத்தான் என்று அவரை முழங்கையால் செல்லமாக ஒரு இடி வைத்து சிரித்தாள். நகை செய்யும் ஆசாரியிடம் தந்து அவசரமாக ஒரு 8 பிடி அளவில் 4 வடம் சங்கிலி வேணும் என்று தந்தார்கள். அந்த காலத்தில் இருந்தே பூர்வீகமாக வீட்டில் இருந்த காசுகள் என்றார்கள். பலியாக பக்கத்திலேயே இருந்து வாங்கி கொண்டு வந்தார்கள். இந்த பக்கம் வந்ததும் இப்பவே கழுத்தில் போட்டுக்கிடவா என்று கேட்டதும் தங்கமா போட்டுக்கிடலாம் என்றார் பொட்டியார். தங்க ஊசியும் தங்க நூலும் இருந்தால் இந்த வாயை இறுக்கி தச்சிடலாம் என்றார். வாயை திறக்க மாட்டோம், பயப்படாதீங்க என்றாள். தங்க காப்பு செய்து போட்டுக்கொண்டவன் கதை எல்லாருக்கும் தெரிந்ததுதான். புதையல் கிடைத்த அன்று பனியார மழை பெய்தது போன்ற கதைகள் எல்லாம் சும்மா உண்டாவது இல்லையே. போதா குறைக்கு உதிட்டனுடைய சாபம் வேற இருக்கே. ரகசியம் ராத்தங்குமா இவர்களிடம்? எப்படியும் வெளிவந்துவிட்டது. அரசாங்கத்திலிருந்து அதிகாரிகள் காவலர்கள் என்று வந்து பாத்திரத்தோடு புதையலும் நகைகளும் போயே போச்சு. ஆனால் முதலில் ஆரம்பத்தில் சொன்ன பணக்காரருக்கு கிடைத்த புதையல் கதை வேற மாதிரி. அதை சொல்ல வந்தபோதுதான் இந்த கதை குறுக்கே வந்துவிட்டது. அதனால் குற்றமில்லை. இந்த பணக்காரருக்கு ஊருக்குள்ள மகா கஞ்சன் என்று பேர். ஒரு பேச்சு பேசினால் கூட வார்த்தை செலவாகுமே என்று நினைத்து பேசவே துட்டு கேட்கக்கூடியவர் இப்பேற்பட்ட ஒருவருக்குத்தான் அந்த புதையல் கிடைத்தது. புலங்களில் இருந்து எல்லாரும் வேலை முடித்து சாயந்தரம் வீடு திரும்பிக் கொண்டு இருப்பார்கள். அப்ப பார்த்துதான் இவர் தனது புலங்களை பார்க்க ஒரு சிறிய வாச்சாத்தை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு அதன் மேலே மேல் துண்டை போட்டுக்கொண்டு புறப்படுவார். எந்தெந்த பாதை வழியாக மக்கள் வீட்டுக்கு திரும்பி வருவார்கள் என்று தெரியும். அதுகளை தவிர்த்துவிட்டு இவர் குறுக்கு பாதைகள் வழியாகத்தான் போகிறது. வழக்கமான பாதை வழியாக போனால் தெரிந்தவர்கள் யாராவது வந்தால் பேச்சு கொடுப்பார்கள். பேச்சு வைத்து கொண்டால் பொழுது வீணாகிவிடும் என்று தன்னுடைய புலத்தில் கால் வைத்ததும் அவருடைய சுடுமூஞ்சி தன் நிலைக்கு வந்துவிட்டது. பெத்த குழந்தையை தொட்டவுடன் எந்த அப்பனுக்கும் முகமலர்ச்சி அடையுமே, அதுபோல அந்த புலத்தை பெற அவர் பட்ட பாட்டை சொல்ல இது நேரமில்லை. நேராக வன்னி மரத்தை பார்த்து போனார். அது மரம் மட்டும் இல்லை, மரப்புதர். பஞ்ச பாண்டவர்கள் அஞ்ஞாத வாசம் போவதற்கு முன்னால் அவர்களுடைய ஆயுதங்களை இப்படியாப்பட்ட ஒரு வன்னி புதருக்குள் தான் ஒளித்து வைத்துவிட்டு போயிருக்க வேண்டும்.
பாரதம் வாசிக்கும் ரசிகனுக்கு வேண்டுமானால் இந்த வன்னிப்புதர் புனிதமாகத் தெரியலாம். கரிசல்காட்டு சம்சாரிக்கு இது கலையிலும் கலை, மகா பெரிய கலை. தன்னுடைய புலத்தினுள் விட்டிருக்கும் ஒரு கனமான வேரை வெட்டும்போதுதான் அப்படி ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டது. கவிஞர்கள் என்றால் அது லட்சுமி தேவியின் சிரிப்பொலி என்று விடுவார்கள். இவர் பாவம் என்னத்தை கண்டார்? சந்தேகம் வந்து விரலை விட்டு பார்த்தார். ஆத்தா இங்கதான் இருக்கியா என்று சொல்லி கொண்டார். எல்லாரும் செய்வது போல சுற்றுமுற்றும் பார்த்தார். பொழுதுமலை வாய்க்குள் இறங்கிவிட்டு இருந்தது. வாச்சாத்தால் அந்த வேரை பதமாக வெட்டினார். பிறந்து விழுந்த பிள்ளையை எடுப்பது போல இதமாக எடுத்தார். அந்த உலோக கலயத்துக்குள் கையை விட்டு எடுத்து பார்த்தார். ஆண்டுகள் எத்தனை ஆனாலும் பொன்னின் கண்களின் பிரகாசம் மினுமினுப்பு அப்படியே இருந்தது. துணையாக யாரும் இல்லாதது நல்லதா போச்சு. கல்விக்குத்தான் இருவர், களவுக்கு ஒருவர் என்று தெரியாமலா சொன்னான்? இரத்த பலி கொடுக்கிறது எல்லாம் செலவுதானே என்று நினைத்தார். போனா போகுது என்று ஒரு வன்னி மரத்து முள்ளில் இடது கை பெருவிரலை அழுத்தி சொட்டு இரத்தத்தை அந்த வன்னிமர வேரில் வைத்து கும்பிட்டு விட்டு குழியை மூடிவிட்டு வந்த அதே குறுக்கு பாதை வழியாக இருட்டோடு இருட்டாக வீடு வந்து சேர்ந்தார். அவருடைய பொண்டாட்டி கண்ணை மூடியதில் இருந்து 3 வேளையும் கம்மங்கஞ்சிதான். பிள்ளைகுட்டி என்ற அல்லல் இல்லை. ராத்திரி ஒரு வேளைக்கு பக்கத்து வீட்டு வரிசை சொக்காரர்களின் வீடுகளில் இருந்து ஏதாவது ஒரு தொடுகறி வரும். அதை தொட்டு ராத்திரி பொழுது கழிந்துவிடும். சொக்காரர்களில் தாயாதிகள் இவர் நடுவுள்ளவர். ஒருத்தருக்குள் ஒருவர் யாரோடு யாரும் பேசிக்கொள்வது இல்லை. சொக்காரர்கள் வீட்டு பெண் பிள்ளைகள் மாத்திரம் வந்து இவரோடு பேசுவார்கள். வீட்டை தூத்து சுத்தம் பண்ணுவார்கள். தலைவாசலை சேர்த்தே சாணி தெளிப்பார்கள். நாளைக்கு இவர் செத்துப்போனால் இவர்களுக்கு சொத்தில் பங்கு வருமே, அதனாலும் கூட ஏதாவது வேணும்னா கேளுங்க சித்தப்பா அல்லது பெரியப்பா என்று அந்த பெண் பிள்ளைகள் கேட்டார். இவர் எங்கேயோ ஒரு திசையில் பார்த்து கொண்டு கழுத்து வலிக்காரன் போல தலையசைப்பார். புதையல் வீட்டுக்கு வந்ததும் தலைகீழ் மாற்றம் நிகழ்ந்தது. அரங்கு வீட்டு அடுக்கு பானை மிடா ஒன்றில் ஒளித்து வைத்து கொண்டு அதிலிருந்து மடி நிறைய கட்டி கொண்டு போனார். திரும்ப வந்தது ஏழுமலை வெங்கடேச பெருமான் போல நகைக்காட்சி மரம் போல உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை நகைகளாக பூட்டிக்கொண்டு வந்து நின்றார். கனமாக 2 வடத்தில் அரஞ்ஞான் கயிறு, 10 விரல்களுக்கும் மோதிரங்கள், முறுக்கு வடத்தில் மைனர் செயின், புலி நகம் சேர்த்த செயின், நரிப்பல் கொண்ட செயின், கனமான வளக்காப்புகள் இவையெல்லாம் போக வாய் திறந்தால் பற்கள் எல்லாம் தங்கம். வரிசை வீடுகளில் உள்ள தாயாதிகள் எல்லாம் அரண்டு போய் விட்டார்கள். பேச்சுவார்த்தை இல்லாதவர்கள் எல்லாம் பேசிக்கொண்டால் என்ன என்று தோன்றிவிட்டது. அவர்கள் வீட்டு பெண் பிள்ளைகள் எல்லாம் வந்து பெரியப்பா, சித்தப்பா, சித்தப்பா, பெரியப்பா என்று கொண்டாடினார்கள். சமையல் செய்து வைத்தார்கள்.
சமையல் செய்து கொண்டு வந்தார்கள். எப்போ பார்த்தாலும் வீடு கலகலப்பாகி விட்டது. லேய், அந்த முடிவானுக்கு வந்த வாழ்வை பாத்தியா என்று ஒரு கிழவர் கேட்க, இன்னொரு கிழவர், அவனுக்கு என்னப்பா தங்கத்திலேயே அதை கூட செய்து மாட்டிக்கிடுவான் என்று சொல்லி சிரித்தார்கள். ஒரு நல்லது நடந்தால் இன்னொரு அல்லது நடக்கும் என்பார்கள். அப்படியே தான் நடந்தது. ஒரு நாள் ராத்திரி படுத்தவர் எழுந்திருக்கவே இல்லை. அடடா, எப்பேற்பட்ட சாவு என்று தாயாதிகள் எல்லோரும் வந்து இழவு கொண்டாடினார்கள். அவருக்கு மேலே விழுந்து அழுவதற்கு பெத்த தாயோ பெண்டாட்டியோ மகள்களோ கிடையாது. பிடாங்கு வேட்டி போட்டு சிங்காரித்த தேரின் முன்னே சிலம்பாட்டங்களுடன் கொட்டு முழங்க அட்டகாசமான காட்டுக்கு கொண்டு போக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. பளபளக்கும் தங்க காசே நெற்றியில் மினுங்கியது. இப்பேற்பட்ட கப்பலுக்கு வெறும் பச்சரிசியை மஞ்சள் தேய்த்து வாய்க்கரிசியாக போட்டால் எப்படி? தங்கத்தினாலே வாய்க்கரிசி செய்து கொண்டு வர ஏற்பாடாகிவிட்டது. பேசாத தாயாதி சொக்காரர்கள் எல்லாம் பேசி மகிழ்ந்தார்கள். அவருடைய அரங்கு வீட்டுக்கு ஒன்று போல் புகுந்து தேடியதில் வேண்டிய அளவு தங்கம் கிடைத்தது. எல்லாரும் வாய்க்கரிசி போடணும், எல்லாரும் கொள்ளி வைக்கணும் என்றார்கள். கொள்ளி வைத்தவர்களுக்குத்தான் அவருடைய சொத்தில் பங்கு கிடைக்கும் என்பது நியதி. சாவு ஊர்வலம் காட்டை நெருங்கி கொண்டு இருந்தது. சூழ்நிலை மனப்புழுக்கங்களையும் விட இறுக்கமாக இருந்தது. மேகம் இருட்டி கொண்டு வந்தது. சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஆலமரத்துக்கிட்ட வந்ததும் தேரை 3 சுற்று சுற்றுவார்கள். அப்படி சுற்றி முடிக்குமிடத்தில் இருந்து சுடுகாடு கிட்டதான். அந்த சுடுகாட்டு புளிய மரத்தடிக்கு குறுக்கு பாதை வழியாக பெண்டு பிள்ளைகளின் கூட்டம் வந்து சேர்ந்திருந்தது. கடைசி சாத்திரங்களை வேடிக்கை பார்க்க தயாராக அந்த சமயத்தில்தான் அந்த பாவி கல்மழை சரமாரியாக வானத்திலிருந்து சோ என்ற இரைச்சலுடன் விசிறி அடித்தது. அந்த இடத்தில் வைத்துதான் இறந்தவர்களுக்கு அணிவிக்கப்பட்ட நகைகளை கழற்றுவார்கள். கழற்றி கொண்டு இருக்கும்போதுதான் கல்மழை வந்தது. இந்த கல்மழையின் அடிகளிலிருந்து எப்படி தப்பிப்பது, எங்கே பதுங்குவது என்று தெரியாமல் தேரின் கீழே பதுங்கியவர்களும் ஓடி ஒளிந்தவர்களுமாக கந்து கந்தாகச் சிதறினார்கள். அப்படி ஓடியவர்களில் பலர் ஆல மரத்தடிக்கும் புளிய மரத்தடிக்கும் தஞ்சம் புகுந்தார்கள். மழை வெறித்ததும் வந்து பார்த்தால் எந்த நகையும் காணோம். நான் போடணும் நீ போடணும் என்று போட்டி போட்டுக்கொண்டு தங்க வாய்க்கரிசிகளை வாங்கியவர்களும் காணோம். திரும்பவும் மழை இருட்டி கொண்டு வந்தது. என்ன செய்ய முதலாளி என்று குடிமகன் அம்பலக்காரிடம் கேட்டான். இடுப்புல சூரிக்கத்தி வச்சிருக்கையிலே பக்கத்து வாழைத்தோப்புக்குள்ளே போய் 10 தலைவாழை இலைகளை அறுத்துட்டு வா என்றார். கல்லுமலை இலைகளை கந்து கந்தாக்கி இருக்குமே சாமி என்றான். அப்படி இருந்தாலுமே ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு மூட்டத்தை பூசி கொல்லி வச்சிடலாம். ஒத்த ஈ குஞ்ச காணலையே, யார் கொல்லி வைக்கிறது? நீ தாண்டா வைக்கணும் குடிமகன், உனக்கு உலகத்தில் அதுக்குத்தானே பேர் வச்சிருக்கு, தைரியமாக கொல்லி வை.
அவரோட சொத்துல உனக்கும் பங்கு நான் வாங்கி தருவேன். ஊர் கூடி உனக்கு இதை செய்யும் என்று உறுதி தந்தார். எல்லாமே நடந்து முடிந்தன. காடு விட்டு வீடு வந்து சேர்ந்த ஊர் மக்கள் அவர்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். ஆமா, அந்த நகைகள் எல்லாம் என்னவாயிருக்கும்? மையோட்டம் போட்டு பார்த்தாதான் தெரியும் என்று சொல்லி சத்தம் இல்லாமல் சிரித்து கொண்டார்கள். 16 கழியட்டும் என்று காத்திருந்தார்கள். போக்காளியின் நெருங்கிய சொக்காரர்கள் மட்டும் தங்களுக்குள் இப்படி சொல்லிக் கொண்டார்கள். எப்படி வந்ததோ அப்படியே போயிடுச்சு. கடவுள்னு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.